அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வீட்டில் தீராத பண கஷ்டம் இருக்குதோ, பணம் வந்து சேரவே மாட்டேங்குது, வீண் விரைய செலவுகள் அதிகமாயிட்டே இருக்குது, பண வரவில் தடைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள நான் இப்போ சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் நீங்கும் அப்படின்னே சொல்லாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மாதம் ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே ஒரு சில பரிகாரங்கள் நம்ம தினந்தோறுமே செஞ்சாலும் நல்ல ரிசல்ட்டு தான் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் காரணமாகவும் ஜாதகத்தில் கிரக தோஷங்கள் இருக்குது, இல்லை சூழ்நிலை வந்து சரியில்லை அப்படிங்கும்போது நமக்கு வந்து பலன் கிடைக்காம கூட போகும். ஆனால் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களில் செய்யும்போது அது எல்லாருக்குமே வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி நாட்கள்னு பார்க்கும்போது அமாவாசை மற்றும் பௌர்ணமியை வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது நாளைய நாளில் நமக்கு பௌர்ணமி திதியானது இருக்குது. இந்த பௌர்ணமி திதி எப்போ தொடங்குது, எப்போ முடியுது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் 6ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 20ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாளில் காலையில் 11:43 அப்படிங்கும்போது இந்த பௌர்ணமி திதியானது தொடங்குது. இது அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலை 9:50 அப்படிங்கும்போது முடியுது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய நாள். அதே போல் பௌர்ணமி திதிங்கிறதும் பார்த்திங்கன்னா முழு சந்திரன் பிரகாசமாக இந்த வானத்தில் தெரியக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகப்படியாக வந்து இருக்கும். அதனால தான் திங்கட்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். கண்டிப்பாக கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். வீட்டில் இருக்கிற வேறு யாருக்கிட்டையாவது சொல்லி செய்யறது சிறந்த பலனை கொடுக்கும். அதே போல் நீங்கள் வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது வீட்லேயும் செய்யலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யலாம். அதிகப்படியான பணவரவு நமக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். நான் இப்போவே இந்த பதிவு போடுறதுக்கான காரணம் என்னென்னா, இதுக்கு வந்து நமக்கு ஒரு செடி வந்து தேவைப்படுதுங்க. அது வேரோடு வந்து தேவைப்படுது. அந்த செடி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடியே கிடைக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் தேடி பார்க்குற மாதிரி வந்து இருக்கும். அப்போ முன்கூட்டியே அது என்னன்னு சொல்லிட்டோம்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் இப்போ வந்து சொல்கிறேன். அது என்ன செடி அப்படின்னு பார்த்திங்கன்னா குப்பை மேனி செடி தான். இந்த குப்பை மேனி செடி அப்படிங்கிறது குப்பைமேட்டில் இருக்கிறவங்களையும் கோடீஸ்வரர் ஆக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகைன்னு வந்து சொல்லலாம். சித்தர்களுடைய பரிகாரத்தில் இந்த குப்பை மேனி செடியை வச்சு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்மளுடைய சேனலில் இன்னொரு தருணத்தில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பேசிக்காக செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் இப்போது தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த செடி நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, இது எங்கே பார்த்தாலும் ரோட்டோரம் நிறையாவே வந்து முளைச்சி கிடக்கும். இதை வந்துட்டு நீங்கள் பார்த்து எடுத்து வச்சுக்கிறது சிறப்பு. இன்றைக்கி வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இன்றைக்கே கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்போ நமக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் 9:50 வரைக்குமே இந்த பௌர்ணமி திதி இருக்கிறதுனால அதுக்குள்ளே கூட உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போது செடியை பறிக்கும்போது நீங்கள் மூலிகை சாபம் நசி நசி அப்படிங்கிற ஒரு வரியை சொல்லிட்டு தான் பறிக்கணும். அது இந்த செடின்ட்டு கிடையாது, எதுவாக இருந்தாலும் சரி. அதனால் எந்த ஒரு சாபமும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மூலிகை சாபம் நசி நசின்னு சொல்லிட்டு பறிக்கிறோம். எங்களுக்கு இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்ல சிரமமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த செடியை பறிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக தான் உன்னை வந்து பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து பறிக்கலாம். ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் அந்த செடி எங்கே இருக்கோ அங்கே பார்த்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வச்சிங்கன்னா அந்த வேர் பகுதி வந்து இலகுவாயிரும். மேலும் அந்த செடியும் பார்த்திங்கன்னா நமக்கு பழக்கமாயிரும். இல்லை இது மழைக்காலமாக தான் இருக்குது, தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, ஈஸியாகவே வந்துடும் அப்படிங்கும்போது நீங்கள் பறிக்கக்கூடிய அந்த செடியை இப்போ நாளைக்கு தான் பறிக்கிறீங்கும் போது இன்றைக்கி சும்மா போய் ஒரு பார்வையாவது நீங்கள் பார்த்துட்டு வர்றது அப்படிங்கிறது நல்லது. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போது இந்த செடியை வந்துட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு வரியை சொல்லிட்டோ இல்லை என்னை மன்னிச்சிரு, நான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் உன்னை பறிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியோ அதை வந்துட்டு நீங்கள் பிடுங்கிடுங்க. வேரோடு வந்து பிடுங்கிடுங்க. பிடுங்கினதுக்கு அப்புறமா அந்த செடியினுடைய அந்த வேர் பகுதி இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போ கட் பண்ணுறதுக்கு நம்ம கத்தியோ சிசரோ பிளேடோ வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏதாவது ஒரு கல் இருக்குதுங்கும்போது அந்த கல்லால் குட்டி குட்டி நம்ம அந்த இதை வந்து தனியாக எடுத்துடலாம். இல்லைன்னா இப்போ ஷார்ப்பான ஒரு மரப்பலகை இருக்குது, இப்போ நம்மளுடைய நிலவு களை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வச்சுட்டு இப்படி இப்படின்னு தேய்ச்சிங்கன்னா அது வந்து அந்த வந்துடும். இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம அதை தனியாக வந்து பிரித்து எடுக்கணும். ஆயுதங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து இப்போ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வேரை நல்ல தண்ணீரில் முதல்ல வந்துட்டு சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவிடுங்க. அதன் பிறகு இதில் வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரை பயன்படுத்தியும் நம்ம கழுவுறது நல்லது. இதை வந்து ஒரு அபிஷேகம் அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் வந்து கழுவிக்கோங்க. அதன் பிறகு வீட்டில் மஞ்சத்தூள் இருக்குது, ஜவ்வாதி இருக்குது, இல்லை பச்சைக்கற்பூரம் இருக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கெட்டியான பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வேர் பகுதியில் நல்லா முழுமைக்கும் வந்து அப்ளை பண்ணுறது நல்லது. அதுலேயும் வீட்டில் பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரோஸ் வாட்டரை இது கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது இன்னும் இதனுடைய மகிமை வந்து அற்புதமாக மாறும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பூசி விட்டுருங்க. இப்போ அது நல்லா பார்த்திங்கன்னா அப்படியே அப்பிக்கும். நல்லா இது காய காய நறுமணமும் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு மஞ்சள் குங்கும பொட்டும் வந்து இட்டுக்கோங்க.
அடுத்து சின்னதாக ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி பிளேட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை சில்வரில் இருக்குதுனாலும் சரி, ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதுலேயும் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு பிடி அளவுக்கு அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்குன்ட்டு விபூதி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது திருநீர், சரிங்களா? இந்த திருநீர் வந்து நீங்கள் அந்த தட்டில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வாங்க முடிஞ்சவங்க வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பூஜை அறையில் பயன்படுத்துகிற திருநீரையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தட்டில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வைங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயை 2 வைங்க. கூடவே ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம் வந்து வைங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த வேரை வந்து வச்சுருங்க. பக்கத்துலேயே 1 ரூபா காசோ 5 ரூபா காசோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு காசு வந்து வச்சுருங்க. இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். சின்ன பிளேட்டில் திருநீர் வைக்கிறோம், அது கூட 2 ஏலக்காய் வைக்கிறோம், சிறு துண்டு பச்சை கற்பூரம் வைக்கிறோம், ஒரு சில்லறை காசு வைக்கிறோம், கூடவே இந்த வேரையும் வந்து வைக்கிறோம். இப்போ இதை நீங்கள் அப்படியே வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. சிவபெருமான் படம் வந்ததுன்னா அங்கே வைங்க, இல்லை மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் வச்சுருங்க. இப்போ பௌர்ணமி திதி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா நிலவு நல்ல பிரகாசமாக ஒளி வீசிகிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் எளிமையான முறையில் இதுக்கு ஒரு பூஜை பண்ணுங்கள். அதாவது எப்படியும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைப்போம். அந்த மாதிரி ஏற்றிட்டு ஊதுபத்தி சாம்பிராணியெல்லாம் நம்ம காட்டுறோங்கும் போது இந்த வேருக்கும் வந்து காட்டுறது போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி வந்து காட்டிடுங்க. காட்டிட்டு இப்போ கற்பூர ஆரத்தியும் காட்டிடுங்க. இது வந்து அங்கேயே இருக்கட்டும், அடுத்த பௌர்ணமி வரைக்கும் இருக்கட்டும். எப்போவெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி ஊதுபத்தி சாம்பிராணி காட்டும் பழக்கம் இருக்குதோ, அதாவது ஒவ்வொருத்தங்க செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் காட்டுவாங்க, ஒரு சிலர் வந்து தினமுமே வந்து காட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பூஜை அறையில் இருக்கிற சாமி படத்துக்கு காட்டும்போது இந்த வேருக்கும் காட்டுறது அதிகப்படியான பலனை கொடுக்கும். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் இதே போல் ஊதுபத்தியெல்லாம் காட்டினீங்கன்னா இந்த வேருக்கும் வந்து காட்டுறது நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த வேரை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த 1 ரூபா காசை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஏலக்காயும் நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த திருநீரை நீங்கள் தாராளமாக நெத்தியில் இட்டுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரமானது பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரங்க. கண்டிப்பாக 100% பணவரவு வந்து கொடுக்கும். அதனால் அவசியமாக எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.